வணக்கம். பெரம்பூர் அருள்மிகு பழனி ஆண்டவர் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் என்ற முறையிலே தலைவர் என்ற முறையிலே பொதுமக்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். திருப்பணி இந்த கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது சுமார் ஒரு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணி வேலை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ முடிஞ்ச அளவு அனைவருடைய ஒத்துழைப்போடும் திருப்பணி வேலை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருக்கு. ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருக்கு. மேலும் சிறப்பாக முடித்து சித்திரம் அல்லது வைகாசியில் திருப்பணி முடித்து கும்பாபிஷேகம் முடிக்கணும்னு விருப்பப்படுறோம். அனைவருடைய ஒத்துழைப்பும் கொடுக்கணும். ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு எங்கள் அறங்காவல் குழு தலைவர் என்ற முறையிலையும் இந்த கோயில் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கும்.
இங்கேருந்து எப்போ கிளம்ப போகிறீங்க? எத்தனை பேர் கிளம்ப போகிறீங்க?
வாங்கண்ணா, வாங்க, உள்ள வாங்கண்ணா.
எத்தனை பேர் கிளம்ப போகிறீங்க? அது எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் ஸ்ரீ சண்முகானந்தா பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா ஆண்டாண்டு காலமாக பாத யாத்திரையை எங்கள் சபாவின் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தினை கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடத்தி வருகின்றோம். எங்களுடைய குருசாமி பன்னீரண்ணன் தலைமையில் தான் ஆரம்பித்தோம் அதை. அடுத்த குருசாமி யுவராஜ் அவர்கள் வாழையடி வாழையாக என் மகன் இவன், இவனோட பருவத்திலிருந்தே நான் மாலை அணிந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பாத யாத்திரை அன்னதானத்திற்கு பொருளுதவி மற்றும் பண உதவி அளித்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களது நென்றா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களின் சார்பாக திருவாளர் குருசாமி பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுவார். நோ, நீ பேச, சும்மா பேசுனா, சும்மா ரெண்டு வார்த்தைண்ணா, ரெண்டு வார்த்தை பேசணும்.
சொல்லிட்டு கொடுப்பேன். நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு பேச தெரியாது. நீ வேறு, எனக்கு ஒன்றும் தெரியாது.
பேசுறதுல ஒன்றும் தப்பே இல்லைண்ணா.
ஓ வணக்கம் எல்லாருக்கும். ஓம் சண்முகானந்தா பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா வந்து இது வந்து முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு அநேகமாக நடத்தி நடந்து கொண்டிருக்கிறது. பொருளுதவி அளித்த அனைவருக்கும் எங்களின் குழுவின் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
துணை குருசாமி திருவாளர் யுவராஜ் அவர்கள் பணிவன்போடு பேசுவார்.
உள்ளவாமா கோபுரவாசல். பெரம்பூர் ஓம் மாணிக்கநாயகர் கோயில் தெருவிலிருந்து ஓம் ஸ்ரீ சண்முகானந்தா பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா என்ற குழுவிலிருந்து நம்ம பெரம்பூர் பழனி ஆண்டவர் கோவிலிருந்து வருடம் வருடம் இது முப்பத்தி ஐந்தாவது வருடம் அவங்களுடைய உதவியின் மூலமாகவும் மற்ற பக்தர்கள் உதவியின் மூலமாகவும் அன்னதானத்தை இங்கு ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக அவங்களுடைய ஆதரவால் நடத்தி வருகின்றோம்.
இந்த வருடம் வந்து முப்பத்தி ஐந்தாவது வருடம் இது. இன்றைக்கு வந்து பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இன்றைக்கு வந்து அன்னதானம் நடத்திவிட்டு நாளை பொங்கல் அன்று பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி அளவில் இங்கிருந்து வந்து பாத யாத்திரையாக நாங்கள் வந்து புறப்படுகிறோம். அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த பாத யாத்திரையை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம், பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு உதவி புரியும் அனைத்து பக்தர்களுக்கும் குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
ஓம் ஸ்ரீம் சண்முகானந்தா பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா சார்பாக முப்பத்தைந்தாம் ஆண்டு பழனி பாத யாத்திரை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் நன்கொடை கொடுத்த அனைவருக்கும் மிக மகிழ்ச்சி. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு எப்பொழுதும் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் யாரும் வந்து கலந்து கொள்ள மாட்டார்கள் அந்த டைமில். இந்த சபா சார்பாக பழனி பாத யாத்திரைக்கு அனைவரும் எப்பொழுதும் நல்லபடியாக நடந்து பழனியிலும் அன்னதானம் வழங்க இருப்பதால் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பழனியில் அன்னதானம் கலந்து போடப்படுகிறது. ஆனால் நீங்கள் வர முடியாது. பழனி பாத யாத்திரை வரவங்க தான் வ- வர முடியும். Okay, right.
அடுத்து கண்மணி.
வேற யாரு? திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு.
அரோகரா.
ரோகரா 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 ரோகரா
மூணு பேருக்கும் ஒரே சால்வை போட்டாங்க. அன்னதான பழனியில் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வந்து கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கவும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா
யுவராஜ் பண்ணுறாப்புலன்னா ஒரு இது இருக்கும்.
அரோகரா.
ரோகரா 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 ரோகரா
அரோகரா அரோகரா பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா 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 ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீ வாடா.
ஒவ்வொரு வருடமும் என்னது ஃப்ரீயா பண்றாரு.
கம்மி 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 கம்மியாக கம்மியாக ரொம்ப.
இல்ல ஃப்ரீயான்னு சொல்லு, கம்மியா கூட இருக்கட்டும், ஃப்ரீயா சொல்லு.
ஆ பிரியா ஆ பிரியான்னு சொல்லுப்பா.
ஆமா, கம்மியான்னு சொன்னா அது நல்லா இருக்காது.
ஆமாம்,
ஆமா, ஃப்ரீயா தராரு.
ஓம் ஸ்ரீ சண்முகானந்தா அருள்நெறி பாத யாத்திரை சபா சார்பாக ஆண்டாண்டு காலம் எங்களுக்கு சீரும் சிறப்புமாக அன்னதானத்திற்கான சமையல் கலை வல்லுநர் திருவாளர் சீனிவாசன் அவர்கள் தான்.
பக்கத்தில் வச்சுக்காது.
இவர் தான் வந்து ஆண்டாண்டு காலம் நமக்கு வந்து சீனிவாசன் அவர்கள் தான்.
சீவாரி சீவாரி கற்றி
இவர் தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நமக்கு அன்னதானத்துக்கு சிறப்பாக அன்னதானத்தை வந்து நடத்தி அழகாக சமையல் கலை வல்லுநர்.
ஸ்ரீவாரி கேட்டரிங்,
எல்லா சமையலும் அருமையாக இருக்கும். இவரோட சமையல் குறையே சொல்ல முடியாது. இவர் எங்களுக்கு வந்து இலவசமாக பணிபுரிந்து சேவையை தொடர்கின்றார். இந்த சேவை மீண்டும் மீண்டும் வளம் பெற எங்களுடைய பழனி பாத யாத்திரை அருள்நெறி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய கேட்டரிங் பேர்
ஸ்ரீவாரி கேட்டரிங் சொல்லு.
இவருடைய சமையல் கலை ஸ்ரீவாரி கேட்ரிங். நீங்கள் இவரோட நம்பர் வந்து நான் அந்த வீடியோ டெக்ஸ்டில் கொடுக்குறேன், அதை அப்டேட் பண்ணிக்கிங்க. இவர் தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. நல்ல சமையல்காரர், நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறோங்க.
நீ பேசு, நம்ம சபா பற்றி கொஞ்சம். ஆமாம், வாடா பேசு வாடா.
அன்பர்களுக்கு வணக்கம். கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஓம் ஸ்ரீ சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா சார்பாக ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் சென்னையிலிருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்று முருகப்பெருமானினுடைய அருளை பெற்று வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாத யாத்திரையானது கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது சீரும் சிறப்புமாக. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பெரம்பூர் பழனி ஆண்டவர் கோவில் அன்னதானம், அதாவது சமபந்தி போதனம் அளித்து சுமார் ஆயிரம் பேருக்கு இங்கே அன்னதானம் அளித்துவிட்டு இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பக்த கோடிகள் பழனிக்கு பாத யாத்திரையாக சென்று வருகிறார்கள். இந்த முறை பழனியில் இந்த அருள்மிகு ஓம் ஸ்ரீ சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபா சார்பாக பழனியிலும் மாபெரும் ஒரு அன்னதானத்தை அங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே இந்த முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சபாவினுடைய முக்கியமான அன்பர்கள் திரு சரவணன், திரு சங்கர் மற்றும் மத நண்பர்கள் அனைவரும், யுவராஜ் அவர்கள் மற்றும்
பன்னீர்செல்வம், குருசாமி பன்னீர்செல்வம் மெயின்
குருசாமி பன்னீர்செல்வம் அவர்கள் உட்பட அனைத்து நண்பர்களும் இதை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இதற்கு பொருளுதவி மற்றும் பண உதவி அளித்து சிறப்பிக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எங்கள் சபா சார்பாக மிக்க தாழ்மையுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேவா?
வாணா.
ம் சால்வா
இந்தப்பா மைக்கு இல்லை வாய்ஸ் இருக்காதீங்க.
இந்த இந்த எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
உடம்பு தெரியல யாருன்னு பேசுங்க.
அந்த குப்போட்டில் இருக்குது.
குச்சி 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 வயிறு இதாகி முதல்ல பெரிய ஹாஸ்பிட்டலில் நாலு நாள் அட்மிட் ஆகிக்கிறான். முதல்ல போய் அட்மிட் பண்ணாங்க. மறுநாளே வந்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் திரும்ப
அருள்நெறி பாத யாத்திரை கூட்டம், இந்த கூட்டம் அதிகமான கூட்டம், இங்கே நிற்கவே முடியாது. இருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே வந்து வேலைக்கு பணிக்கு சென்றிருப்பதால் சிரமம். ஏன்னா எல்லாராலையும் வர முடியல. இருக்கிறவங்கள மட்டும் வரவேற்கணும். நன்றி, வணக்கம். எங்கள் பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்து தொடர்ந்து முப்பத்தைந்து ஆண்டு காலம் பாத யாத்திரை பணி சென்று கொண்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் மு மிக முக்கிய மூல காரணம் எம் எம்பெருமான் முருகப்பெருமான். இவனோட அருள் இல்லைன்னா இந்த பாத யாத்திரையும் இந்த அன்னதானமும் சாத்தியமே இல்லை. எங்களுக்காக அன்னதானத்திற்கான பொருளுதவி மற்றும் பண உதவி அளித்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த தருணத்தில் என்னோட நென்றா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
லாபம்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இந்த பாத யாத்திரை அன்னதானத்திற்கு பொருளுதவி அளிக்கலைன்னா இது சாத்தியமே இல்லை. இது மொத்தம் வந்து பக்த கோடிகள் அனைவருக்கும் சாரும்.
நல்லா படுக்கிறதுக்கு ரூமு, அவ்வளோதான். அது போதும், அவ்வளோதான்.
இந்த அன்னதானத்தினை மிகவும் சீரு சிறப்புமாக செய்து காண்பிக்கின்ற எங்களோட பக்த கோடிகளுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது இருந்தால் அவர் பத்து
இந்த தருணத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பொங்கல் அப்போ எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி எல்லாம் வந்து பொருளுதவி பண உதவி அளித்து இந்த அன்னதானத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சின்ன பசங்கள்லாம் டேபிள் அதுக்குன்னே வந்து ஒரு பத்து ப
இத்தகைய சேவைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
நான் இதை வச்சு இதை வச்சு.